Vasanth TV ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில 139121 அப்படின்றத பத்தி தான் தெரிஞ்சுக்க போறோம். இப்படி சொன்னா தெரியாது, ஜீன்ஸை பத்தி தான் தெரிஞ்சுக்க போறோம். 1873 May 20 இதுதான் ஜீன்ஸோடைய பர்த்டே. ஏன்னா அப்பதான் ஜீன்ஸோடைய ஃபாதர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஜேக்கப் அண்ட் லிவி ரெண்டு பேருமே பேட்டர்ன் அப்படின்ற ஒரு விஷயத்த ஜீன்ஸ்க்காக வாங்கியிருக்காங்க. ஜீன்ஸோடைய முன்னாடி பேரு அப்பெல்லாம் யாரும் ஜீன்ஸ்ன்னு கேட்டிருக்க மாட்டாங்க. ஸோ எல்லாருமே வாய்ஸ் ஓவர் ஆல் கொடுங்க அப்படின்னு தான் கேட்டிருப்பாங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் அப்படி தான் அதோடைய பேர் இருந்துச்சு. அண்ட் அது பார்க்கறதுக்கு இண்டிகோ கலர்லேயே இருந்திருக்கும். அண்ட் அதுலேயும் இன்னொரு கலர் அப்படின்னு பார்த்தோம்னா பிரவுன் தான். அண்ட் லேட்டர் ஆக ஆக இதை ப்ளூ ஜீன்ஸ் அப்படின்னு கூப்பிட ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறமா லைட் ப்ளூஸ் எல்லாம் வர ஆரம்பிச்சது. இருந்தாலும் ஒரே ஒரு கலர் அந்த ஜீனுக்கான பேட்டர்ன் அப்படின்னு சொன்னோம்னா அது இண்டிகோ கலர் தான். ஜீன்ஸ்ல வரக்கூடிய பட்டன்ஸ் இருக்கும் இல்லையா, அது எல்லாமே அந்த ஸ்டட்ஸ் எல்லாமே ரொம்ப டிசைனா இருக்கு இப்பெல்லாம். எஸ், சும்மாவே வந்து வச்சிருப்பாங்க. பட் அந்த டைம்ல அது ஒரு பர்பஸ்க்காக தான் வச்சிருந்திருக்காங்க. எலாஸ்டிசிட்டி ஜீன்ல ரொம்பவே அதிகமாக இருக்கும். எல்லாருமே யூஸ் பண்ணோம் அப்படின்றதுனால ஜீனோடைய எலாஸ்டிசிட்டிக்காக நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பட்டன்ஸ் அங்கங்க வச்சிருப்பாங்க. இவ்வளோ ஏன் பாக்கெட்டுக்காக கூட அந்த டைம்ல பட்டன் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஏதாவது ஒன்று உள்ள வைக்கணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க பட்டன் போட்டுக்கணும், இல்லைனாலும் போட்டுக்கலாம். பட் பெரும்பாலும் இருக்கிறவங்கெல்லாம் ஏதோ உள்ள வச்சா மட்டும்தான் பட்டன் போட்டே பழகுனாங்க. அண்ட் அதுக்கப்புறம் நாளடைவில் இந்த ஜீன்ஸ் pant அப்படின்னாலே பட்டன் அப்படின்ற ஒரு விஷயம் ட்ரெண்ட் ஆகவும் ஆரம்பிச்சது. இப்பெல்லாம் பட்டன்ஸ் ரொம்ப குறைஞ்சு போச்சு, ஒரே ஒரு பட்டன் தான் தராங்க. இண்டிகோ கலர்ல ஜீன்ஸும் பிரவுன் கலர்ல ஜீன்ஸும் கண்டுபிடிச்சதுக்கு ஒரு ரீசன் இருக்குன்னு சொல்றாங்க. கரை பட்டா தெரியக்கூடாது. ஏன்னா அந்த டைம்ல ஏதாவது ஒரு ட்ரெஸ்ல கரை பட்டுருச்சுன்னா அது வந்து அவங்களுடைய கான்ஃபிடென்ட்டை வந்து லூஸ் பண்ணிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அண்ட் அது இல்லாமல் இது எல்லாமே ஒரு ட்ரேட்மார்க் மாதிரி. அண்ட் எல்லாருமே பாஷாக இருக்கிறவங்கலாம் சின்ன கரைப்பட்டாலும் அந்த ட்ரெஸ்ஸை உடனே மாற்றணும்னு நினைப்பாங்க. ஸோ அதனால ரொம்ப ஏழைகள்லாம் இதை வாங்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களால மாற்ற முடியாது இல்லையா. அதனால கரையே தெரியக்கூடாது அப்படின்ற கலர்ல இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் இண்டிகோ அண்ட் பிரவுன் கலர்ல மிக்ஸ் பண்ணி இந்த ஜீன்ஸை கொடுக்க ஆரம்பிச்சாங்க. ஜீன்ஸ் யூஎஸ்ஐ தாண்டி யூரோப்புக்கும் இம்போர்ட் ஆக ஆரம்பிச்சது. அண்ட் எல்லாருமே அமெரிக்கன்ஸ்க்கு thanks சொல்லி ஆகணும்னு நினைக்கிறேன் இந்த ஜீன்ஸ்க்காக. ஏன்னா அங்க இருக்கக்கூடிய சோல்ஜர்ஸ் எல்லாம் வேர்ல்டு வார் செகண்ட்ல இந்த ஜீன்ஸை தான் அதிகமாக யூஸ் பண்ணியிருக்காங்க. ஏன்னா இதுதான் காட்டுல மேட்ல சகதினான்னு எல்லா இடத்துலையும் தாங்கக்கூடிய ஒரு மெட்டீரியலாக பார்க்கப்பட்டிருக்கு. 1950ஸ்ல ஒரு கல்ச்சரே பார்த்தீங்கன்னா ஜீன் போட்டிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ எப்பவுமே ஜீனை வந்து நம்ம எல்லாரும் ட்ரெடிஷனுக்காக யூஸ் பண்ணதே கிடையாது. ஆனால் அந்த டைம்ல ஜீன் போட்டிருக்கவங்க எல்லாமே இந்த சமூகத்தை சேர்ந்தவங்க அப்படின்னு சொல்லி அவங்கள தனியாகவே பிரித்து பார்க்கணும் அப்படின்றதுக்காக அவங்களுக்குன்னு மட்டுமே பிரத்யேகமா ஜீன் டிசைனே உருவாச்சு அப்படின்னு சொல்றாங்க. தன்னை தானே சொசைட்டில ரொம்ப என்ஹான்ஸ்டா காமிச்சுக்கணும் அப்படின்றதுக்காகவே நிறைய கம்யூனிட்டி ஜீன்ஸை யூஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் யூனிஃபார்மா அமெரிக்கால ஒரு ரிசர்ச் பண்ணிருக்காங்க, மினிமமா எல்லாருக்கிட்டையும் எவ்வளவு ஜீன்ஸ் இருக்கும் அப்படின்னு. ஒவ்வொருத்தருடைய வார்ட்ரூப்லயும் 7 pairs of jean இருக்கும். மினிமம் பார்த்தோம்னா ஒரு பேர் இல்லைன்னா 2 பேர் ஜீன்ஸாவது கண்டிப்பா நம்ம பாத்திர முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதிகபட்சமா மெஜாரிட்டியா வச்சிருக்கிறது 7 பேர்ஸ்க்கு மேல தானும் கண்டுபிடிச்சிருக்காங்க. 2 பில்லியன் ஆஃப் ஜீன்ஸை மேனுஃபேக்சர் பண்றாங்களாம் ஆல் ஓவர் the world. இதுக்கு ஒரு பெரிய ரீசன் என்னன்னா எல்லாருமே ஜீன்ஸை யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஜீன் மட்டுமே தான் எல்லா காஸ்டியூமுக்கும் ஒரு கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணக்கூடிய ஒன்று. அண்ட் என்ன ஒரு டாப்பை நீங்கள் யூஸ் பண்ணி ஜீன் போட்டாலும் அது ஆப்டா இருக்குன்ற மாதிரி சொல்றாங்க. அண்ட் ஜீன் மட்டும் தான் பெஸ்ட் பேர் எவர். ஜீன்ஸ்ல டைமண்ட் வச்சு டிசைன் பண்ணியிருக்காங்க. அதோடைய ஒர்த்து $1.3 மில்லியன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்ன காரணம்னா இதுதான் உலகத்திலேயே காஸ்ட்லியஸ்ட் ஒரு ஜீன் அப்படின்னு சொல்லுவாங்க.
அண்ட் இதோடைய பிராண்ட் பார்த்தோம்னா சீக்ரெட் சர்க்கஸ் அப்படின்ற மாதிரி பிராண்டு தான். இந்த பிராண்டான ஜீன்ஸை பெருசாக யாரும் வாங்கினதில்லை. வாங்கினவங்க எல்லாம் பயங்கர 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 ரிச்சாக தான் இருந்திருப்பாங்க. ஆனால் இப்போ வரைக்கும் காஸ்ட்லியஸ்ட் ஜீன் அப்படின்ற ஒரு கேட்டகரியை ஹோல்ட் பண்ணியிருக்கிறது அப்படின்னா அது இந்த பிராண்டு தான். முன்னாடிலாம் ஜீன் வந்து ஒன்லி ஃபார் மென்ஸ் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் நாளடைவில் உமன்ஸ் அதிகமாக யூஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஜீன்ஸில் ஜீன் pant மட்டும் இல்லாமல் அதே ஃபேப்ரிக்கை வச்சு நம்ம ஏன் கோட்டாக கொடுக்கக்கூடாது அண்ட் ஷர்ட்டாக கொடுக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி யோசிச்சாங்க. அதில் ஷர்ட் ரொம்பவே ஃபெயிலியர் ஆயிடுச்சு. ஆனால் கோட்டு அதில் ஹைஃபையாக நிற்குது. ரீசன் என்னன்னா நிறைய கண்ட்ரீஸில் கோல்டு அதிகமாக இருக்கும். இந்த ஜீன் அந்த டெம்பரேச்சரை தாங்கும் அப்படின்றதுக்காக அந்தந்த கண்ட்ரீஸ்லாம் இதே ஃபேப்ரிக்கை வச்சு ஷர்ட்ஸை உருவாக்க ஆரம்பிச்சாங்க. அண்ட் then அது ஓவர் கோட்டாவும் மாற ஆரம்பிச்சது. இன்னைக்கு நம்மளுடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி ஒரு சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். This is bye from Vijayasri. Take care.